பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் குடும்பத்தில் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கு ஈவினிங் போகலாம், நைட் எட்டு மணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு எல்லோரும் அவர ரூமுக்கு போகிறாங்க. அப்போ பொன்னி அவங்க ரூமுக்கு வந்து என்ன சாரி போடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இதை வந்து உஷா பார்த்துட்டே இருக்காங்க. இதை எப்படியாவது கெடுக்கணுமே அப்படின்ட்டு அவங்க சாரி எல்லாத்தையும் எடுத்து ட்ரை வாஷ் கொடுக்க கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் ட்ரை வாஷ் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பொன்னி வந்து பார்க்குறாங்க, சாரி எதுவுமே இல்லை, எங்கே காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி பார்க்குறாங்க. அப்போ உஷா வராங்க. என்ன என்ன நீ கிளம்பலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீ என்ற சாரி ஒன்றுமே இல்லை, காங்கலை, எங்கே போச்சுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் தான் எங்கேயா வச்சிருப்ப பாரு, அப்போ நீ வரலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொன்னிக்காக. பொன்னி கீழே இறங்கி வராங்க. என்ன நீ கிளம்பலையா அப்படிங்கிற மாதிரி ஜெயா கேட்குறாங்க. இல்லத்த நான் வரல அப்படிங்கிறாங்க. உனக்கு அவ்வளோ தும்முறா அப்படிங்கிற மாதிரி ஜெயா வந்து ரொம்ப சத்தம் போடுறாங்க. சரி என்னன்னு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி உஷாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. என்ன பொண்ணு என்னாச்சு அப்படின்னு. இல்லைன்னா என் சாரி எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரியல, நான் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் அது காணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி காணாமல் போகும், உஷா நீ எதுவும் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லையே, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி உஷா வந்து மழுப்பிடுறாங்க. எல்லாரும் பார்ட்டிக்கு போகிறாங்க. பார்ட்டிக்கு போகிற இடத்துல அவங்க கேட்குறாங்க, என்ன உங்கள் மருமக வரலையா அப்படிங்கிற மாதிரி. சக்தியும் வரலையே அப்படின்னு. சக்தி வந்து மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டாகி வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வரும்போது உங்கள் மருமகளையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னது, அவள் வீட்டில் வேலையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி உஷா வந்து ரொம்ப நக்கலாக சொல்கிறாங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சக்தியும் பொன்னியும் வராங்க. பொன்னி வந்து நல்லா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஹை கிளாஸாக வராங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.